என்ன பண்ற?
நான் இங்கே.
கொடுப்பதெல்லாம் குடித்து விட்டார்கள்.
ஆமாம் சாமி, இருந்தாலும் கொடுத்துட்டு போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா வேண்டாம்.
நாளைக்கு கருணாநாளைக்கு கோட்டை வாங்குறதுக்கு அவன் சாமி.
கொடுக்கின்றேன் கொடுக்கின்றேன்.
எந்த கொடுக்குற நீ தான் திருடிக்கிட்டு போற.
வேண்டாம்
பெரிய கோட்டை புள்ளியாங்க.
சாவே தெரியல.
இல்ல வேண்டான்னு பார்த்தா கேட்க மாட்டான்.
ஆ ஆமாம் சாமி, கேட்க மாட்டாங்க.
கொடுக்கணும் தான்
கொடுப்பாங்க.
சரி வளர்த்து விடு நண்பா.
ஆமாங்க ஐயா.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, வேற முகலமளித்த பெருமையா அருமையை சேர்ந்த அழகு திரு பொன்னாடு நமது தமிழ்நாடு, நமக்கு தாய்நாடு.
மகாநாடி அழக திரு பொன்னாடி, அதுவே நம்ம தமிழ்நாடு, நமக்கு தாய்நாடு, இது இந்நாடு.
இது என் நாடு? ஏய், எங்கடா இருக்கிறது?
போய் நீங்க தாங்க கேட்டீங்க ஐயா. அழகாபுரம்.
அழகாபுரம் என்றால் நமக்கோர் தாய்நாடு.
ஆமாம் சாமி, நமக்கு தாய்நாடு.
இந்த தாய் திருநாட்டில் ஆணாக பிறந்த
தாய் திருநாட்டில் கோமாளி செத்து விட்டானா ஓடு போட்டுக்கிட்டு சாமி.
ஆணாக பிறந்த பெண்ணாக பிறந்த இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவர்கள் அவர்களுக்கும் நம்மை போன்று நம்மை விட கலையை கற்றுணர்ந்த கலையாசிரியர்களுக்கும் நமது சங்ககிரி சேர்ந்த சின்னதம்பி ஆசிரியர் சரஸ்வதி நாடக சபா அவருடைய சார்பாகவும் நமது கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மலைவாழ் இனத்தை சேர்ந்தவர்கள்.
அப்பா மார்களுக்கும் அறுபேர் தாய் உள்ளங்கள் அவர்களுக்கும் அவர்களுக்கும் நம்மை போன்றி விட அவர்களுக்கும் சார்ந்து ஆமாங்க நாடக சபா சார்பாகவும் ஆமாங்க ஆமாங்க ஆ
என்ன இனம்? மலைவாழ் இனம் என்று சொல்லக்கூடிய காராள கவுண்டமார்கள்.
ஆமாங்க மார்கள்
கல்மேல் விதிய போட்டாலும் நெல்வழியுமாக விளையக்கூடிய விளைச்சல் செய்யக்கூடிய காராளவர்கள் நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம் இன்னும் வெள்ளிமலை வட்டம் கெண்டிக்கல் கல்லாடிமன் கலைக்குழுவின் சார்பாகவும்
ஆமாங்க ஆமாங்க சாமி ஆமாங்க ஆமாங்க மாவட்டம் ஆமாங்க வட்டம் கலைக்குழு சார்பாக
அது மட்டுமல்ல நமது யூடியூப் செல்வன் செல்வன் அவர்கள்
ஆமாங்க ஆமாங்க அவர்கள்
அவர் நகரம் என்ன?
வெள்ளாளப்பட்டி, கருப்பூர் வெள்ளாளப்பட்டி.
இன்னும் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி என்றால்
ஆமாங்க
நமக்கு கொஞ்சம் புது அறிமுகமாகவே எப்பொழுது கொஞ்சம் இருந்தது.
ஆமாங்க
இந்த இரண்டு வருட காலமாகவே அண்ணன் ஒவ்வொரு நாடகமும் வந்து உங்கள் நாடகத்தை நான் விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்பதற்காகவே நமக்கு நம் தமிழ்நாட்டுக்கு இந்தியா முழுகவே அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா ஆமாங்க செய்ய வேண்டும். ஆமாங்க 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 கண்டிப்பா ஆமாங்க
பாரு, இதுக்கு முன்னாடி மூணு நாலு நாடகம் விட்டுருக்கிறோம்.
ஆமாங்க.
அர்ஜுனன் தவணையில் சொல்லக்கூடிய
அர்ஜுனன் அர்ஜுனன் கவுசி விட்டுக்கிறோமா?
எந்த கவுச்சு ஓடுறது இல்ல, எங்க கவுச்சு அடிக்குது?
இல்ல சாமி, அர்ஜுனன் தவிச்சு விட்டோம் இல்லைங்க. முத முதல்ல விட்ட நாடகம் கருமாரி பிறப்பு விட்டோமா?
கருமாரியம்மன் பிறப்பு.
அடுத்து அர்ஜுனன் தவிச்சு விட்டோமா?
சரி, ஆ
தவிச்சு விட்டோமா? அடுத்து சுண்டெலி கல்யாணம் விட்டோமா?
கல்யாணம் சுண்டு சுண்டலிக்கு அப்புறம் கல்யாணம்
சுந்தரி சுண்டலிக்கு கிளம்பிக்கிச்சு கல்யாணம்.
ஏய்,
அபிமான சுந்தரி கல்யாணம். அபிமான சுந்தரி கல்யாணம் ஆமாங்க.
என்று சொல்லக்கூடிய நாடகம். இப்படி ஒவ்வொரு நாடகமாகவே என்ன கற்பூர் வெள்ளாள பற்றி சொல்லக்கூடிய நமது ஆறுயிர அண்ணன் அவர்கள், யூடியூப் செல்வம் அவர்கள் நம்மையெல்லாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ கண்டிப்பா. ஆமாங்க. அண்ணன் அவர்கள், ஆமாங்க, கொண்டிருக்கிறார்.
அவர்களுக்கும் இங்கே நிறுத்திருக்க சுபர்களுக்கும் நமது குழுவின் சார்பாக
ஆமாங்க. ஆமாங்க சாமி. இதை இருந்து சாமி இங்கெல்லாம் எல்லாம் கொண்டு இருந்துச்சு சாமி. படி பேய பேய அது புடுங்கிட்டு போயிட்டு இருக்குதுங்க.
அதுவும் ஒன்று போன வருஷம் ஒரு செட் ஆடி இருந்து இதே நாடகத்தை ஆடுகிறார்கள்.
ம் ஆமாங்க சாமி. ஆமாங்க.
எப்பொழுதும் நாமளும் இந்த நாடகத்தை நடித்து வருகின்றோம்.
ஆமாங்க.
இருந்தாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த கதைகளில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது சற்று அமைதி கொடுத்து காத்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க. செய்கிறார்கள் ஆ கண்டிப்பா.
அவர்களுக்கு அந்த கற்றவருக்கு தெரியுமா கல்வியோட அருமை, பெற்றவருக்கு தெரியுமா பிள்ளையோட பெருமை.
கல்வியோட அருமை, பிள்ளையோட பெருமை. ஐயா போனா உனக்கு என்ன ஐயா, உனக்கு புயல் வேணுமா? இந்த இரு. ஆயா ஆயா புயல கேக்குது.
சரி பகட்டு விடு கொடுத்தரலாம் கடை காலையில.
சரிங்க.
அப்படி கற்காத மூடர்கள் என்ன அறிவார்?
ஆமாங்க. ஒன்னும் தெரியாதுங்க.
அதை போன்று நீ சொல்வதை போன்று வேகுகின்ற படியில குந்தி இல்லாமல் சற்று அவர் இல்லத்திற்கு சென்றிருக்கிறார்கள்.
ஆமாங்க. கண்டிப்பா. ஆமாங்க. கண்டிப்பா.
இருந்து விட்டாலும் நம் குழுவின் சார்பாக இவர்களுக்கு இவர்கள் பாதத்தை தொட்டு என் சிரம் தாழ்த்தி கர்ணம் கூப்பி வணக்கத்தை தெரிவிக்கின்றேன்.
ஆமாங்க. சார்பாங்க. ஆமாங்க. தொட்டி சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி.
நன்றி, வணக்கம். நண்பா,
ஐயா.
நம் நாடகத்தை பார்க்க வேண்டுமானால் இன்னும் கற்பூர வெள்ளாள பற்றி சொல்லக்கூடிய யூடியூப் செல்வம், இன்னும் வெள்ளிமலை செட்டு, நமது சங்கக்கரி வாதியார், இன்னும் சின்னசாமி வாதியார், இன்னும் பழனி வாதியார்கள், இன்னும் கொள்ளக்கார் வாதியார்கள், இன்னும் தேகமட்டு நமது ஆசிரியர், இப்படி
ஆமாங்க. ஆ ஆமாங்க. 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 வாதியார், ஆமாங்க. பழனி வாதியார், ஆமாங்க. ஆமாங்க. தியாகம் மட்டும் நொல்லைங்க.
ஒவ்வொரு பேராக சொல்லிக்கொண்டு அன்னை யூடியூப்ல கேட்டோன்னா வச்சுக்கோ,
ஆமாங்க.
அது நமது நாடகம் அவர்களுக்கு விழிப்புணர்வு செய்வோம்.
ஓ, நீங்களும் செல்லுல வர போறீங்க.
எந்த செல்லுல வெளியே வராங்க உள்ளார இருந்து நண்பா.
ஐயா.
அப்படி இருந்து விட்டாலும் சரி பகட்டு விடு, நேரம் கடந்திருக்கிறது, நீ விடுறதா இல்ல,
ஆமாங்க. போகட்டுங்க. ஆமாங்க சாமி. சாமி மாடு பால் பீச்சிருக்கு போகணுங்க.
சரி போனால் பகட்டும்.
போகட்டுங்க.
இருந்து விட்டாலும் இன்று அதோ டெல்லியில கூடினா என்ன சபை, தீவிலோகத்தை கூடினால் இங்கு அமர்ந்திருக்கிறது
ஆமாங்க. ஆமாங்க. அது பாராளுமன்ற சபை, தேவர் சபை, மானிடர் சபை, பார்த்து கொண்டிருப்பது பாரா சபை சபை.
இந்த பார சபையாகப்பட்டது.
ஆமாங்க.
இன்று இரவு எங்கு எதற்காக கொடுக்கிறது?
ஆமாங்க. ஓ, எதற்காக, என்ன காரணம் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆ ஆ ஆ சரி, ஆஹா, ஆ ஆ சரி
படி அளக்கக்கூடிய பரமக்கடவுள் படி அவருடைய தேர் திருவிழா முன்னிட்டு இன்று தெருக்குத்து என்ற புனித கதையை வைத்துள்ளார்.
நண்பா, அந்த பரம கடவுள் என்று சொல்கிறாயே, யாரால படைக்கப்பட்டவர்?
ஐயா. ஆமாங்க. யாரால் படைக்கப்பட்டவர்?
உலகத்தை படைத்தால் சக்தி.
ஆமாங்க.
இந்த உயிரை படைத்தால் சக்தி.
சக்தி.
அப்பேற்பட்ட அமனாகப்பட்ட மாரி என்று சொல்லக்கூடிய, சக்தி என்று சொல்லக்கூடிய, காளி என்று சொல்லக்கூடிய, திரிசூலி என்று சொல்லக்கூடிய அம்மனாகப்பட்ட அந்த பார்வதி அம்மையாராகப்பட்டவள் பரம கடவுளை படைத்து பின்பு கணவராக எடுத்து இங்கு அமரச் செய்திருக்கிறார்.
ஆமாங்க. ஆ சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய ஆமாங்க. ஆ பட்டவள் படைத்து எடுத்து ஆமாங்க.
அப்பொழுது படைக்கின்ற பொழுது வருகின்ற பேர் என்ன?
ஆமாங்க. என்ன பரம கடவுள்
உலகத்தில் பரம கடவுள் ஒவ்வொரு நகர நகரத்திற்கும் ஒவ்வொரு ஆலயத்திலே அமர்ந்து அங்கே என்ன பெயர்கள் சொல்கிறார்கள், அவர்களுக்கு என்ன ஏற்ற பேராக இருக்கிறது, அந்த பெயர்களை இருக்கின்றார்கள்.
நகரத்திற்கும் ஆமாங்க. ஒவ்வொரு ஆமாங்க ஏற்ற பேரு. ஆமாங்க.
இதோ இந்நகரத்திலே அமர்ந்து இன்னும் மாதேஸ்வரன் என்று சொல்லிக்கொண்டு அவருடைய பாதத்தை பணிந்து இவர்களுக்கு நல்ல வரத்தை வாங்கி கொடுக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க. ஆமாங்க. மாதேஸ்வரர். ஆமாங்க. ஆ கண்டிப்பா வாங்கி கொண்டு ஆமாங்க.
அப்பேற்பட்ட ஆண்டவனுக்கு தேர் திருவிழா என்று கொண்டாடிவிட்டு ஓர் இரவு தேர் கோத்தை என்ற புனித கதை வைத்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. கொண்டாடி விட்டு ஆமாங்க. ஆமாங்க. அது உண்மைதாங்க. கரெக்டா நீங்க தாங்க கரெக்டா சோறு தின்ற போல பேசுறீங்க.
அப்புறம் யாரா சாப்பிடலாம்
நீங்க தாங்க கரெக்டா பேசுறீங்க காலைல வந்தாலும்.
நண்பா இருந்து விட்டாலும் அவருக்காகவே ஆடுவதும் பாடுவதும் இந்த அரசாங்கம் வகித்து
ஆமாங்க. ஆமாங்க. பாடுவதும் உன் வயிற்று அடிச்சு காட்டு, என்னன்னா அடிச்சு சாவடிக்கிறேன். ஏற்கனவே நொந்து போயிட்டேன் ஐயா.
நண்பா. சரி பகட்டு விடு.
ஆமாங்க.
பேசிக் கொண்டிருந்தால் எவ்வளவு போய் கொடுக்கிறது.
ஆமாங்க.
அவருக்காகவே அவர் பேர் வழங்க வேண்டும், ஒரு மக்கள் வளர்ச்சியாக வேண்டும் என்பதற்காகவே இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தை பேர் என்ன?
ஆமாங்க. வழங்க வேண்டும், வளர்ச்சியாக வேண்டும். ஆமாங்க. ஆ எத்தனை பேர் கடா செத்து தொலைறது
நான் எங்க சேர்த்திருக்கிறேன்?
இல்ல, எத்தனை பேர் சொல்லி ஐயா. ஆர்ப்பாட்ட ஆரவல்லி அல்லிமுத்து பந்தயம் நாடகத்தில் ஆமாங்க.
சரி, அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் வேற விட்டு. நான் யார்?
ஆமாங்க.
அது என்ன தமிழ் மொழி?
அது கொட்டா யாரு பேர் என்ன?
நான் யார்? என் வேறு என்ன? நாடு நகரம் என்ன தெரியுமா?
நாடு நகரம் என்ன?
எப்படி?
நீ அங்க விடாத சாமி, இது ஏற்கனவே பல டைம் வந்துகிட்டு விட்டு. தாங்கள் யாரு?
ம் எப்படி?
தாங்கள் பேர் எப்படி? நாடு நகரம் என்ன?
ஆ யாரா?
சொல்லுவா கொட்டாப்புடி.
அடியே மகள் என்று எடுத்த அரசு குருமையாளர். அடியே கருமகள் என்று எடுத்த அரசுக்கு உரிமையாளர்.
அப்படி
நண்பா,
ஐயா,
வீரம் தீரம் அடைத்த வில்லாட்டத்தில் மிகவும் சிறந்த வீரவாள் அபிமன்யு
வீர தீரம் படித்த வில்லாட்டத்தில் மிக சிறந்த வீரவாள் அபிமன்யு தாங்கள் ஆமா, ஆகட்டுங்க ஐயா.
என்று தெரிந்து கொள். நண்பா. அப்படி இருந்து விட்டாலும் சீரு சிறப்புடனே என் தாயார்
ஆமாங்க ஆமாங்க. தாயார் யார்?
சுபத்திரை என்று சொல்வார்கள்.
சுபத்திரை. தாயாரும் சுபத்திரை.
ஆமா.
ஆகட்டுங்க.
தந்தை யாரு? யாரு?
தந்தையார் யாரு?
அர்ஜுன மன்னராக வேண்டும்.
அர்ஜுன மன்னன் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி அர்ஜுன மன்னராக இருந்தாலும் தாயார் சுபத்திரையாக இருந்து விட்டாலும் நான் ஆளுமுறை பேச வேணேன்.
சுபத்திரையாக இருந்தாலும் தேசம் என்ன?
ஒண்ண மாட்ட சொல்றதா?
ஆ சொல்லுவா.
ஐயோ, என்னால ஆளு தேசமாதி. அடடே, அடி அனகுந்தி மாநகரம், அனகுந்தி மாநகரம், ஒரு நானால தேசம் மாறி
எப்படி
நான் ஆளக்கூடிய தேசம் அனகுந்தி மாநகரம் என்று உரைப்பார்கள்.
தேசம்? ஆனகுந்தி மாநகரம்
ஆனகுந்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த வீரவாள் அபிமன்யு தாயாரும் சுபத்திரை,
ஆண்டு வரக்கூடிய. ஆமாங்க. சுபத்திரை
என் தந்தையார் அர்ஜுன மன்னர்,
அர்ஜுன மன்னர்.
என் தாயார் உடன் சேர்ந்து தரணியிலே வாழ்ந்திருக்கின்றேன்.
ஆமாங்க. வாழ்ந்திருக்கிறீங்க.
ஆமா,
ஆ
அப்படி வாழ்ந்து கொடுக்கிறேன்.
ஆமாங்க. ஆ
என்னால் பேச முடியவில்லை.
ஆமாங்க சாமி,
என் மாப்பிள்ளையே பிறகு வருகிறது.
முன்னால பேசுகிறார் ஐயா.
நண்பா, வீரவாள் அபிமன்யாக இருந்து விட்டாலும்
தாங்கள் வீரவாள் அபிமன்யாக இருந்து விட்டாலும்.
இருந்து விட்டாலும்
ஆமாங்க.
அதுவோ சற்று சபையில் அமர்ந்திருக்கிற பொழுது என் அருகில பின்தொடர்ந்து ஓடி வருகிறாயே, காரணம் என்ன?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
காரணம் என்ன?
ஐயா மகாராஜா, உங்களுடைய பெரிய தந்தையார் தருமர் உங்களை வரும்படி கட்டளை.
ஆ தந்தை, ஆஹா, என் பெரிய தந்தையார் தாரா புகழ் படித்த தருமர் என்னை வரபடி கட்டளையா?
ஆமாங்க. தருமர். ஆமாங்க.
ஓடி சென்று பார்க்கலாம்.
ஆ.